திருப்போரூர் ஒன்றியத்தில் முதல் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா. கேளம்பாக்கம் மக்களின் வரப்பிரசாதமாய் அமைந்த ஊராட்சி மன்ற தலைவர் பெருமிதம் கொள்ளும் ராராக்கம். கோடை காலம் என்பதால் தமிழகத்தில் அதிக வெப்பநிலை ஏற்பட்டு வெப்ப தாக்கத்தால் வாகன ஓட்டிகள் முதல் நடந்து செல்லும் அனைவரும் மிக பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதை முன்னிட்டு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது திமுக தொண்டர்களுக்கு நீர்மோர் பந்தல் ஒவ்வொரு பகுதிகளிலும் திறக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். உத்தரவை தொடர்ந்து மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் திருப்போரூர் ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவர் எல். இதயவர்மன் ஆகியோர் ஒத்துழைப்போடும் செங்கல்பட்டு மாவட்ட திருப்போரூர் ஒன்றியத்தில் முதல் முதலாக கேளம்பாக்கம் ஊராட்சி மன்றம் தலைவர் எக்ஸ்பிரஸ் ராணி எல்லப்பன் ஏற்பாட்டில் மிக பிரம்மாண்டமாக கேளம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட இரண்டு பகுதிகளில் நீர்மோர் பந்தல் அமைத்து தர்பூசணி, நுங்கு, பதனி, வெள்ளரிக்காய், மோர், ரோஸ் மில்க், பாதாம் மில்க், இளநீர் போன்ற அனைத்து குளிர்பானங்களும் நடைபயணம் மேற்கொள்ளும் மக்களுக்கு வழங்க துவக்கினார். உடன் திருப்போரூர் ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன், கிளை கழக செயலாளர் தி.க. பாளையம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டனர்.
போயிடு, சீக்கிரமா போயிடுமா.